உலகத் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போறோம்னா, எக்ஸிகியூஷன் பெட்டிஷன் அதற்கான கால வரையறை என்ன, எத்தனை ஆண்டுக்குள் இந்த எக்ஸிகியூஷன் பெட்டிஷன் எனப்படும் நிறைவேற்றுதல் மனு வாதிக்கோ பிரதிவாதிக்கோ சாதகமாக ஒரு தீர்ப்பு வந்த பிறகு மேற்படி அந்த தீர்ப்பை நிறைவேற்றச் சொல்லி நிறைவேற்றுதல் மனு தாக்கல் செய்ய வேண்டும். உங்களுக்கு ஒரு சாதகமாக ஒரு தீர்ப்பு வந்து விட்டது என்று நீங்கள் அந்த தீர்ப்பை மட்டுமே வைத்துக்கொண்டு இருக்கக்கூடாது. உரிமையியல் வழக்கை பொறுத்தவரை உங்களுடைய சொத்தினுடைய அனுபவத்தில் வேறொருவர் இருந்து வரும் பொழுது நீங்கள் ரெக்கவரி ஆஃப் பொசஷன் எனப்படும் அந்த சொத்தை மீட்க வேண்டும், அதனுடைய அனுபவத்தை அவர்களை வெளியேற்றி உங்களுக்கு அந்த அனுபவத்தை கொடுக்க வேண்டும் என்று ஒரு வழக்கு தாக்கல் செய்யும் பொழுது மேற்படி அந்த வழக்கில் தீர்ப்பு வரும் பொழுது அந்த தீர்ப்போடு நின்றுவிடக்கூடாது. ஏனென்றால் அந்த சொத்தை அவர்கள் காலி செய்ய மாட்டார்கள். வழக்கின்படி உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வந்தாலும் அவர்களை அந்த இடத்திலிருந்து காலி செய்ய வேண்டும் என்றால் காலி செய்து கொடுப்பது என்பது நீதிமன்றத்தினுடைய கடமை. எனவே அதனை நிறைவேற்றுவதற்காக எக்ஸிகியூஷன் பெட்டிஷன் எனப்படும் நிறைவேற்றுதல் மனு தாக்கல் செய்ய வேண்டும். அந்த நிறைவேற்றுதல் மனுவானது தீர்ப்பு வழங்கிய நாளிலிருந்து பனிரெண்டு ஆண்டுக்குள் தாக்கல் செய்ய வேண்டும். பனிரெண்டு ஆண்டுகள் கழித்த பிறகு அந்த நிறைவேற்றுதல் மனு தாக்கல் செய்ய முடியாது. அவ்வாறு அந்த இபி பெட்டிஷன் எனப்படும் எக்ஸிகியூஷன் பெட்டிஷன் நிறைவேற்றுதல் மனு தாக்கல் செய்யும் பொழுது அந்த நிறைவேற்றுதல் மனு பிரகாரம் மேற்படி அந்த பிரதிவாதிகளை காவல்துறை உதவியுடன் அவர்களை அந்த இடத்திலிருந்து அப்புற செய்ய சொல்லி நீதிமன்றம் ஒரு உத்தரவு பிறப்பித்து உங்களுக்கு அந்த பீஸ்ஃபுல் பொசஷன் எனப்படும் எந்தவிதமான சச்சரவும் இன்றி உங்களுக்கு அந்த இடத்தை நீதிமன்றம் வழங்கும். இவ்வாறு தான் உரிமையியல் வழக்குகளில் வாதியோ பிரதிவாதியோ உங்களுக்கு சாதகமாக ஒரு தீர்ப்பு வந்துவிட்ட பிறகு மேற்படி அந்த தீர்ப்பு வந்த நாளிலிருந்து பனிரெண்டு ஆண்டுக்குள் அந்த நிறைவேற்றுதல் மனு கண்டிப்பாக தாக்கல் செய்து அதனை அந்த தீர்ப்பை எக்ஸிக்யூட் எனப்படும் நிறைவேற்றுதல் கண்டிப்பாக செய்ய வேண்டும். இவ்வாறு இந்த நிறைவேற்றுதல் மனு எக்ஸிகியூஷன் பெட்டிஷன் பல ஆண்டுகள் மீண்டும் நிலுவையில் இருந்து வருவதால் சமீபத்தில் மாண்புமிகு உச்சநீதிமன்றம் ஒரு வழக்கில் பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு அன்று ஒரு அதிரடி தீர்ப்பு வழங்கியுள்ளது. ஏனென்றால் இந்த நிறைவேற்றுதல் மனு தாக்கல் செய்யும் பொழுது அதில் வாதியோ பிரதிவாதியோ மேற்படி அந்த மனுவினை காலதாமதம் செய்வதற்காக அல்லது தொடர்ந்து யார் அந்த இடத்தில் அனுபவம் செய்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களே அவர்களே அனுபவம் செய்ய வேண்டும் இந்த நிறைவேற்றுதல் மனு மீது எந்தவித நடவடிக்கையும் எடுக்கக்கூடாது என்பதற்காக மீண்டும் ஒரு மூன்றாம் தரப்பினரை வைத்து அந்த மனுவில் தங்களுக்கு பங்கு இருக்கிறது என்று சொல்லி ஒரு பொய்யாக மீண்டும் அந்த வழக்கை நடத்துவது ஒரு வழக்கமாக இருந்து வருகிறது. இந்த சூழ்நிலையில்தான் அந்த வழக்கு மீண்டும் பல ஆண்டு காலம் நடந்து வருவதற்கு ஒரு காரணமாக இருந்து வருவதால் இந்த நிலையில்தான் மாண்புமிகு உச்சநீதிமன்றம் பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு அன்று Bhoj Raj Garg versus Goyal Education and Welfare Society and others இந்த வழக்கில் ஒரு நிறைவேற்றுதல் மனு தாக்கல் செய்த நாளிலிருந்து ஆறு மாதத்திற்குள் அந்த வழக்கினை முடித்து அந்த எக்ஸிகியூஷன் பெட்டிஷன் எனப்படும் அந்த நிறைவேற்றுதல் மனு மீது ஒரு உத்தரவு பிறப்பிக்க வேண்டும் என்று அனைத்து எக்ஸிகியூஷன் கோர்ட்ஸ் எனப்படும் நீதிமன்றங்களுக்கும் மாண்புமிகு உச்சநீதிமன்றம் இந்த வழக்கில் ஒரு உத்தரவு பிறப்பித்துள்ளது. இந்த உத்தரவின்படி தற்பொழுது நீங்கள் ஒரு நிறைவேற்றுதல் மனு தாக்கல் செய்த நாளிலிருந்து ஆறு மாதத்திற்குள் கண்டிப்பாக உங்கள் மனு மீது ஒரு உத்தரவு பிறப்பிக்க வேண்டும். அவ்வாறு ஆறு மாதத்திற்குள் அந்த வழக்கை முடித்து வைக்க முடியாவிட்டால் எந்த காரணத்திற்காக அந்த வழக்கை ஆறு மாதத்திற்குள் முடித்து வைக்க முடியவில்லை என்பதற்கு அந்த சம்பந்தப்பட்ட நீதிபதி தனியாக அவருடைய ஆவணக்கோப்பில் அதற்கான காரணங்களை எழுதியிருக்க வேண்டும். அதில் வாதியோ அல்லது பிரதிவாதியோ அல்லது என்ன காரணத்திற்காக அந்த மனு மீது ஆறு மாதத்திற்குள் நடவடிக்கை எடுக்கவில்லை என்பதை அவர்கள் அந்த விவரம் கண்டிப்பாக தயாரிக்க வேண்டும். மாண்புமிகு உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி ஒரு நிறைவேற்றுதல் மனு தாக்கல் செய்யும் பொழுது தற்பொழுது அந்த மனு மீது ஆறு மாதத்திற்குள் அனைத்து நிறை நிறைவேற்றுதல் மனு தாக்கல் செய்துள்ள அந்த நீதிமன்றங்கள் ஆறு மாதத்திற்குள் அந்த மனு மீது அந்த வழக்கு மீது நடவடிக்கை எடுத்து உத்தரவு பிறப்பிக்க வேண்டும். மேலும் இந்த வீடியோ சம்பந்தமாக சந்தேகம் ஏதும் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்கள், பதிலளிக்கப்படும். நன்றி, வணக்கம்.